Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம இந்த வருஷம் ஹனுமன் ஜெயந்தி எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது மற்றும் அந்த அன்னைக்கு எளிமையாக வீட்டில் வழிபடும் முறை, விரதம் இருந்து எப்படி வழிபடணும், விரதம் இல்லாமலும் எப்படி நம்ம வழிபடணும், அந்த அன்னைக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், என்ன ஸ்லோகம் சொல்லணும், அது மட்டும் இல்லாமல் அன்று இந்த ஒரு நாமத்தை நூற்றி எட்டு முறை சொன்னால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் இருந்தால் கூட உங்களுக்கு உடனே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் தலைப்பில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, அந்த ஒரு நாமத்தை அந்த அன்னைக்கு நாள் முழுக்க நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் சரி, இல்லைன்னா நூற்றி எட்டு முறை சொன்னாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். சக்தி வாய்ந்த அந்த நாமம் என்னன்றதை இந்த பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக எல்லா விஷயத்தையும் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம்.
அது மட்டும் இல்லாமல்.
ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வருஷம் ஹனுமன் ஜெயந்தி எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அந்த அன்னைக்கு மூல நட்சத்திரம் எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பது எட்டு பதினேழு காலை எட்டு பதினேழுக்கு ஆரம்பித்து ஜனவரி பத்தாம் தேதி ஏழு நாற்பத்தி நான்கு மணிக்கு முடியுதுங்க. இரவு ஏழு நாற்பத்தி நாலு. அதே மாதிரி அமாவாசை திதி பார்த்திங்கன்னா ஜனவரி பத்தாம் தேதி இரவு எட்டு அஞ்சுக்கு ஆரம்பித்து ஜனவரி பதினொன்றாம் தேதி மாலை ஆறு முப்பத்தொன்றுக்கு முடியுது. ஹனுமன் ஜெயந்தி பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரமும் அமாவாசை திதியும் இருக்கிற நேரத்தில் தான் ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடுவாங்க. ஆனால் இந்த வருஷம் இந்த மாதிரி வந்திருக்கு. மூல நட்சத்திரம் ஒரு நேரமும் அமாவாசை திதி ஒரு நேரத்துலையும் இருக்குது. இருந்தாலும் அமாவாசை திதி சூரிய உதயத்தப்போ நம்ம அதை தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அப்போது பதினோராம் தேதி ஜனவரி பதினோராம் தேதி தான் நம்ம ஹனுமன் ஜெயந்தி விழாவை கொண்டாடணும், வழிபடணும். ஹனுமன் ஜெயந்தி ஜனவரி பத்தா இல்லை ஜனவரி பதினொன்றாம் தேதி வழிபடணுமா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இப்போ கிளியர் ஆகிட்ருக்கும். ஜனவரி பதினோராம் தேதி தான் ஹனுமன் ஜெயந்தி நம்ம வழிபாடு செய்யணும். இப்போ நீங்கள் விரதம் இருந்து வழிபடணும்னா கண்டிப்பாக வழிபடலாம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் பார்த்துக்கணுங்க. தண்ணீர் மட்டும் குடித்து காலையிலிருந்து இரவு வரைக்கும், அதாவது மாலை நேரம் வரைக்கும் இருந்தாலே போதுமானது. மாலை நேரம் வரைக்கும் பூஜை செஞ்சுட்டு நீங்கள் கோயிலுக்கு போய் சுவாமி கும்பிட்டுட்டு அதோட விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லை உங்களால் தண்ணீர் மட்டும் முடியாதுன்னா சாதாரண எளிய உணவுகளை நீங்கள் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாங்க.
விரதம் இல்லாமல் கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம், அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் அந்த அன்னைக்கு ஹனுமான் சிலை உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அழகாக அபிஷேகம் செய்து அலங்காரங்கள் செய்து நல்ல சந்தன குங்குமம் பொட்டிட்டு மாலை அணிவிக்கணும். அவருக்கு வந்து வெற்றிலை மாலை அணிவிக்கலாம், வடை மாலை அணிவிக்கலாம். வீட்டிலையே எளிமையாக உளுந்து, மிளகு, உப்பு, பெருங்காயம் மட்டும் போட்டு நீங்கள் வடை தயாரித்து ஒற்றைப்படை எண்ணில் வர மாதிரி எண்ணிக்கையில், அதாவது ஏழு, ஒம்பது, பதினொன்று அந்த மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் வடமாலையை அணிவிக்கலாங்க. மாலையாக அணிவிக்கலைனாலும் நெய்வேத்தியமாக ஒரு வாழை இலை போட்டு வெத்தலை பாக்கு, பழம், பூவெல்லாம் வச்சு தேங்காய் வச்சு அப்படியே நெய்வேத்தியமாக கூட அந்த மிளகு வடையை நீங்கள் வைக்கலாங்க. அன்று பார்த்திங்கன்னா ஹனுமாருக்கு முக்கியமானது பார்த்திங்கன்னா வெண்ணெய் வைக்கணும். வெண்ணெய் கண்டிப்பாக நெய்வேத்தியத்துலேயும் வைக்கணும். அந்த படம் இருந்து உங்கள்கிட்ட படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, அவர் வாயில் கொஞ்சம் நெய்யை தடவி வச்சிடணுங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கோயில்லையும் நீங்கள் வெத்தலை மாலையை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாங்க ஐயர்கிட்ட. அவர் அப்படியே மாலையாக சாத்திடுவார். வெத்தலை மாலை, வடை மாலை. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா கோயிலில் ஹனுமாருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துவாங்க. அப்போ நீங்கள் வெண்ணெய் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா வெண்ணெயை அவர் உடம்புல கண்டிப்பாக தடவி விடுவாங்கங்க. அது ரொம்பவும் நல்லது, மிக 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 நல்லது. வெண்ணெயை நம்ம கொண்டு போய் கொடுத்தோன்னா நமக்குள்ள பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். இதெல்லாம் நம்ம கோயிலுக்கு போகும்போது இதில் எது உங்களால் முடியுதோ அதை கொண்டு போய் கொடுக்கலாங்க. அர்ச்சனையும் செய்யலாம். முக்கியமானது பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு வீட்டில் நீங்கள் ஒரு நாமத்தை ஜெபிக்கணும். அது உங்களால் முடிஞ்சால் நூற்றி எட்டு முறை ஜெபிச்சா மிகவும் நல்லது. நூற்றி எட்டு முறை மட்டும் இல்லைங்க, உங்களால் அந்த நாளில் எப்போ எப்போ உங்களுக்கெல்லாம் முடியுதோ நீங்கள் வாயில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாமம் இருக்குங்க. அந்த நாமம் வந்து நம்ம ஹனுமாருக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒரு நாமம். அது என்ன நாமம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு நீங்கள் நூற்றி எட்டு முறை சொன்னால் மிகவும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் சொல்ல முடியலன்னா எழுதினாலும் மிகவும் சிறப்பு. எழுதி அதை மாலையாக நீங்கள் கோர்த்து ஹனுமாருக்கு நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் என்ன வேண்டுதல் அன்றைக்கி நினச்சி அதை மாலையாக நீங்கள் கோர்த்து போட்டாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் வாயால் சொன்னாலும் சரி, உங்கள் வேண்டுதல் உடனே நிறைவேறும். ஹனுமார்கிட்ட எதை நீங்கள் வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக நிறைவேறும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு செயலை நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னாலும் ஹனுமாரை நினச்சி நீங்கள் தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக அந்த செயலோ அந்த விஷயமோ வெற்றி தாங்க கிடைக்கும். ஹனுமார் கிட்ட அவ்வளோ ஒரு சக்தி உண்டுங்க.
ராமநாமம் எங்கெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ, ராமநாமம் எங்கெல்லாம் படிக்கிறாங்களோ, ஸ்ரீராம ஜெயம்னு எங்கெங்கே சொல்கிறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் ஸ்ரீ ஹனுமான் அங்கே இருப்பாருங்க. ராமநாமத்தை நாம் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தாலே போதும், ஹனுமானின் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் நமக்கு கிடைக்குங்க. ஹனுமானை வேண்டினால் நமக்கு சக்தி கிடைக்கும், மன பயம் விலகும், எப்பேற்பட்ட வலிமையும் நமக்கு கிடைக்கும். என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து உடனே நம்மளை நம்மளை காத்து ரட்சிப்பாருங்க. ஹனுமன் ஜெயந்தி அன்று ஹனுமான் சாலிசா படிச்சிங்கன்னா மிக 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 நன்றுங்க. உங்களால் படிக்க முடியலன்னா இந்த மாதிரி நீங்கள் ஃபோனில் போட்டு கூட நீங்கள் கேட்டுட்டு அப்படியே நீங்கள் வாசிக்கலாங்க. ஹனுமான் சாலிசா படிக்கிறது மிக மிக சிறப்பு. அந்த அன்னைக்கு சுந்தரகாண்டம் படிப்பதும் மிக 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 சிறப்புங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.